ஜமைக்காவின் பிராவிடன்ஸ் தீவில் லீ ஹை ரோடு என்ற இடத்தில் ஜே கே ஃபுட் என்ற சூப்பர் மார்க்கெட்டில் தான் இந்த துப்பாக்கிச் சூடு அரங்கேறியுள்ளது. தமிழ்நாட்டின் நெல்லை மாவட்டம் சுரண்டை பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் அமிர்தராஜ் என்பவர் நடத்தி வந்த இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நெல்லை சந்திப்பு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ், நெல்லை டவுன் பகுதியைச் சேர்ந்த சுந்தரபாண்டி, சுடலைமணி, ராஜாமணி ஆகிய நான்கு பேர் உள்ளிட்ட பலர் பணியாற்றி வருகின்றனர். இந்திய நேரப்படி டிசம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு ஜமைக்கா பகுதியில் இருந்த கொள்ளையர்கள் இவர்களின் சூப்பர் மார்க்கெட்டில் புகுந்து பணம் உள்ளிட்டவைகளை கொள்ளையடித்ததோடு அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தினர். இதில் நெல்லை சந்திப்பு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த விக்னேஷின் உடலை உடனடியாக இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று விக்னேஷின் உறவினர்கள் கண்ணீர் மல்க நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
நம்பிதான் எங்க குடும்பமே இருக்கு.
ஒரு நிமிஷம்.
அம்மா பீடி தொழிலாளி, ஜமைக்கா ஜமைக்கா சைடு சூப்பர் மார்க்கெட்ல அங்கதான் வேலை பார்த்தான்.
ஒரு எங்க போனா?
ஆனால் போன இடத்துல இப்படி ஆயிட்டு. அவனை நம்பிதான் நாங்கள் அம்மாலாம் இருக்கா. அவள் பீடி தொழிலாளி. அவளுக்கு ஏதாட்டும் முதலமைச்சர் ஏதாட்டும் பார்த்து செய்யும்.
இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மேலும் இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அங்கே ஓனர் தான் பேசிட்டு இருந்தாரு.
அங்க என்னமா நடந்தது சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொன்னாங்க.
அவங்க இருக்காங்க. அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மதியம் மூணு மணி இருக்கும். சாப்பிட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க உள்ள. நான் வெளியில இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ஷூட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. இவனுக்கு வந்து காலில் அடிபட்டுட்டு அதில் கீழே விழுந்தாலும் மண்டையில சுட்டுருப்பாங்க போல இருக்கு. திருப்பி ஆஸ்பத்திரி போகும்போதே இதாயிட்டு அங்கே மார்ச்சரில் தான் இருக்காங்கன்ட்டு எங்களுக்கு ஏழு மணிக்கு தான் தகவல் வந்துச்சு. வரும்போது தான் எங்களுக்கு தெரியும். கூட கூட்டு போனவங்களுக்கும் வயிற்றுல சுட்டுருக்காங்க போல இருக்கு. அவங்க ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்காங்க.
நடுக்கடலில் இருக்கும் இந்த பிராவிடன்ஸ் தீவில் துப்பாக்கிச் சூடு நடத்தியது கடற்கொள்ளையர்களா, வழிப்பறி செய்பவர்களா என்பன உள்ளிட்ட எந்த தகவலும் வெளியாகவில்லை.
திருடர்கள் யாரோ வந்து ராபரிக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல ரூபா கட்டு மிரட்டி மிரட்டியிருக்காங்க. இவங்க எதுவுமே இது மூணு மூணு பேர் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே பேசாம தான் இருந்திருக்காங்க. அது எதிர்பாராத விதமாக அவங்க துப்பாக்கியால் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இவர் மேலே ஒரு ஆறு குண்டு பாய்ஞ்சிருக்குதுன்னு சொல்லுதாங்க. இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா, எங்கே இருக்காங்க, மார்ச்சுரியில் இருக்காங்க, எதுவுமே எனக்கு காட்டல. ஃபோனில் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த யாரும் ராபரி பண்ணும்போது சுட்டிருக்காங்களா, எதுவுமே எந்த உண்மை நிலவரம் எங்களுக்கு இன்னும் தெரிய வரல. இன்னும் ரெண்டு பேர், மூணு பேருமே திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேருக்கு அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்காங்க அப்படிங்காங்க. அந்த ஒரு தகவலும் எங்களுக்கு இன்னும் வரல. உண்மையாக பொய்யான்னு தெரில. இவர் இறந்துட்டாங்க அப்படிங்காங்க. ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ இல்லை கடையில் தாக்குதல் நடந்த சிசிடிவி காட்சி கேட்டோம், அதுவும் கொடுக்கல எங்களுக்கு. எப்படியா இந்தியா கவர்மெண்ட்டு மாவட்ட ஆட்சியர் தான் எப்படியாவது பாடியை திருநெல்வேலி கொண்டு வரதுக்கு பண்ணணும். அவர் இங்கே.